அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். ஆகஸ்ட் 25ஆம் தேதியான இன்று கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பிறந்த தினம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மனிதருள் மாணிக்கம், மனிதநேயமிக்க மனிதர். அதனால் கருப்பு எம்ஜிஆர், கருப்பு தங்கம், ஏழைகளின் நாயகன், இப்படி ஏழை ஜாதி அப்படின்னு தன்னுடைய உடல் பொருள் ஆவி அனைத்தையும் ஏழை மக்களின் நலனுக்காக தந்தவர். அப்படி வாழ்ந்தவர். ஒரு மனிதனுடைய எண்ணமும் செயலும் ஒரே மாதிரி இருப்பது அரிது. கவியரசு கண்ணதாசன் அவர்கள் ஒரு பாட்டில் சொல்லுவார், மேடை ஏறி பேசும்போது ஆறு போல பேச்சு, கீழே இறங்கி போனால் அத்தனையும் போச்சு அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அவர் என்ன நினைக்கிறாரோ அதை தான் செய்வார், என்ன செய்கிறாரோ அதை தான் சொல்லுவார். சொல்லொன்று செயலொன்று என்று வேறுபாடு இல்லாத மனிதர். அதுவும் இல்லாமல் பச்சை தமிழன், தமிழ் திரைப்படங்கள் அவர் மொத்தம் நடித்தது 154 திரைப்படங்கள். அத்தனைத்திலும் எல்லா படத்துலையும் கதாநாயகனாக தான் நடிச்சிருக்கிறார். ஒரு படத்தில் கூட எதிர்மறை கதாபாத்திரமாக நடிக்கவில்லை. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மற்ற நடிகர்களுக்கெல்லாம் ஒரு முன் மாதிரியாக திகழ்ந்தார். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பிறந்தது ஆகஸ்ட் 25ஆம் தேதி 1952ஆம் ஆண்டு மதுரை அருகே உள்ள திருமங்கலம் என்கின்ற ஊரில் பிறந்தார். அவருடைய தந்தை அழகர்சாமி, தாயார் ஆண்டாள். அவர் மறைந்தது 2023ஆம் ஆண்டு டிசம்பர் 28ஆம் தேதி. மிகச்சிறந்த ஒரு நடிகர். அது மட்டும் இல்லாமல் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் என்கின்ற மாபெரும் கட்சியின் தலைவராக திகழ்ந்தவர். 2006ஆம் ஆண்டு முதல் 2016ஆம் ஆண்டு வரை 10 வருடம் எம்எல்ஏவாக, சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். அது மட்டும் இல்லாமல் 2011ஆம் ஆண்டிலிருந்து 2016ஆம் ஆண்டு வரை சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக திகழ்ந்தவர். இவர் மொத்தம் 40 வருஷம் திரைப்படத்தில் நடித்தவர். 40 வருஷ அனுபவத்தில் இவர் நிறைய சாதனைகளுக்கு சொந்தக்காரராக திகழ்ந்தவர். வைதேகி காத்திருந்தால், அம்மன் கோயில் கிழக்காலே, பூந்தோட்ட காவல்காரன், செந்தூரப்பூவே, புலன் விசாரணை, சின்ன கவுண்டர், ஆனஸ்ட்ராஜ், தாயகம், வல்லரசு, வானத்தை போல, இப்படி பல மெகா ஹிட் திரைப்படங்களின் கதாநாயகனாக இருந்தவர். அது மட்டும் இல்லை, இவர் மொத்தம் நடித்த திரைப்படம் 154 திரைப்படம். இந்த 154 திரைப்படத்தில் 54 புதிய இயக்குநர்களை அறிமுகம் செய்தவர். மற்ற நடிகர்களெல்லாம் புது டைரக்டர்னு வரும்போது அவங்கள நம்பி படத்தில் நடிக்க மாட்டாங்க. ஆனால் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் புது டைரக்டர். இவர் அறிமுகப்படுத்திய இயக்குநர்களுடைய எண்ணிக்கை மொத்தம் 54. இவர் மொத்தம் நடித்த திரைப்படம் 154. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த முதல் திரைப்படம் 1979ஆம் ஆண்டு வெளிவந்த அகல் விளக்கு என்கின்ற திரைப்படம். அவர் நடித்த கடைசி திரைப்படம் 2015ஆம் ஆண்டு சகாப்தம் என்கின்ற திரைப்படம். விஜயகாந்த் அவர்கள் நிறைய விருதுகள் வாங்கியிருக்கிறாரு. அதில் பத்மபூஷன் விருதானது அவர் இறந்த பிறகு 2024ஆம் ஆண்டு மத்திய அரசு அவருக்கு வழங்கியது. கலைமாமணி விருது 2001ஆம் ஆண்டு அவர் வாங்கினார். கேப்டன், கருப்பு எம்ஜிஆர், புரட்சி கலைஞர் இப்படி பல சிறப்பு பெயர்களுக்கு சொந்தக்காரராக திகழ்ந்தவர். 2 ஃபிலிம்ஃபேர் விருதுகளை வாங்கியிருக்கிறார். தமிழக அரசு திரைப்பட விருதுகளை வாங்கியிருக்கிறார். தமிழ்நாட்டின் குடி மகளுக்கு வழங்கப்படும் விருது வாங்கியிருக்கிறாரு. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் புரட்சிகரமான கதாபாத்திரங்களில் நடித்ததால் இவருக்கு புரட்சி கலைஞர் என்கின்ற பட்டத்தை கலைப்புலி எஸ் தானு அவர்களிடமிருந்து பெற்றார். பெரும்பாலும் ஏழை குடும்பங்களுக்கு உதவி செய்தார். தமிழ் திரை உலகில் நலிவடைந்த நடிகர்களுக்கு, கலைஞர்களுக்கு இவர் உதவிக்கரம் நீட்டினார். அதனால் இவருக்கு கருப்பு எம்ஜிஆர் என்கின்ற ஒரு பட்டப்பெயர் இருக்குது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வெளிப்படையான மனிதர், வெள்ளந்தியான மனிதர், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாத கண்ணாடி மனதை கொண்டவர். மனதில் பட்ட கருத்தை அப்படியே வெளிப்படுத்தக்கூடியவர். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி பல சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்குது. அந்த தகவல் என்ன அப்படின்னா, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த மொத்த திரைப்படங்களோட எண்ணிக்கை 154. அந்த 154 திரைப்படங்களில் ஒரு படம் கூட வேறு மொழியில் நடிக்காத ஒரே நடிகர். மற்ற நடிகர்களை போல பிற மொழி படங்களில் நடிக்காமல் தமிழ் படங்களில் மட்டுமே நடித்த ஒரே ஒரு நடிகர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அது மட்டுமல்ல, தான் நடித்த 154 திரைப்படங்களில் 54 புதிய இயக்குநர்களை கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அறிமுகப்படுத்தினார். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த முதல் திரைப்படம் அகல் விளக்கு 1979ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம். அவர் நடித்த கடைசி திரைப்படம் சகாப்தம் அப்படிங்கிற திரைப்படம் 2015ஆம் ஆண்டு அவர் நடித்தார். அது மட்டும் இல்லை, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வாழ்க்கையில் நிறைய சாதனைகள் புரிஞ்சிருக்கிறார். அதில் ஒரு சாதனை என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மொத்த படங்கள் 154, அதில் 54 புதிய இயக்குநர்களை அறிமுகம் செய்தார். பொதுவாக ஃபிலிம் இன்ஸ்டியூட் மாணவர்களுக்கு வந்து வாய்ப்பு தர மாட்டாங்க. ஆனால் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படித்து வந்த அந்த மாணவர்களுக்கு வாய்ப்பு தருவார். அதில் ஒரு படம் தான் 1986ஆம் ஆண்டு வெளிவந்த ஊமை விழிகள் அப்படிங்கிற திரைப்படம். அந்த திரைப்படத்தில் வந்து டிஎஸ்பி தீனதயாளன் அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் காவல்துறை அதிகாரியாக வயதான தோட்டத்தில் மிகச் சிறப்பாக நடிச்சிருப்பார். அதாவது இளம் வயதிலேயே வயதான தோட்டத்தில் பெரும்பாலும் நடிக்க மாட்டாங்க. ஆனால் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அந்த திரைப்படத்தில் மிக அருமையாக டிஎஸ்பி தீனதயாளன் அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பார். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மிகச்சிறந்த ஒரு ஆக்ஷன் நடிகர். அதாவது சண்டை காட்சிகளை மிக பிரத்யேகமாக நடிக்கக்கூடியவர். நாளை உனது நாள் அப்படிங்கிற திரைப்படத்தில் நடிக்கும்போது டூப்பு போட்டு நடிப்பாங்க. ஆக்சுவலாக சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரிஜினலாக நடிக்கிறவங்க பேர் டூப்பும்பாங்க, டூப்பாக நடிக்கிற நடிகருக்கு பேர் நடிகரும்பாங்க. அதாவது ஒரிஜினலில் டூப்ளிகேட்னு சொல்லுவாங்க, டூப்ளிகேட்டாக நடிக்கிற நடிகர் வந்து ஒரிஜினல்னு நினச்சிக்குவாங்க. அந்த மாதிரி நாளை உனது நாள் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தில் சண்டை காட்சி நடைபெறும்போது அந்த டூப் கலைஞர் வந்து இறந்துடுறாரு. அதிலிருந்து மற்ற அந்த படத்திலிருந்து மீதி எல்லா திரைப்படத்திலும் அவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் டூப்பு போடாமல் நடித்தார். டூப்பு போடாமல் சண்டை காட்சிகளில் நடித்த நடிகர்களில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் ஒருவர். விஜயகாந்த் அவர்கள் வந்து அவருடைய சண்டை காட்சிக்குன்னு ஒரு தனி ரசிகர் பட்டாளமே இருக்குது. 1984ஆம் ஆண்டு விஜயகாந்த் அவர்கள் ஒரு சரித்திர சாதனை செய்தார். அந்த சாதனை என்ன அப்படின்னா, விஜயகாந்த் அவர்கள் நடித்த 18 படங்கள் ஒரே ஆண்டில் வெளியே வந்தது. இந்த சாதனை வந்து வேறு எந்த நடிகரும் செய்யாத சாதனை. ஒரே ஆண்டில் 18 திரைப்படங்கள் நடித்து அது வெளிவந்த ஒரு சரித்திர சாதனைக்கு சொந்தக்காரர். அதாவது விஜயகாந்த் நடித்த கடைசி திரைப்படம் சகாப்தம். ஆனால் சகாப்தம் படத்தில் நடித்த மாதிரி தன்னுடைய திரை பயணத்தில், திரை வாழ்க்கையில் ஒரே ஆண்டு 1984ஆம் ஆண்டில் 18 திரைப்படங்களை நடித்தார். இந்த சாதனை வேறு யாரும் செய்யாத சாதனை. பெரும்பாலும் கிராமத்து படங்களில் கிராமத்து மக்களை இவர் அதிகம் கவர்ந்தவர். அதனால் விஜயகாந்த் படம் அப்படின்னாவே குடும்ப குடும்பமாக மாட்டு வண்டியில், இப்போ வந்து காரு வந்துருச்சு, ஆனால் அப்போ வந்து மாட்டு வண்டியில் குடும்பம் குடும்பமாக கும்பல் கும்பலாக போய் அந்த திரைப்படத்தை கண்டுகளிப்பாங்க. பொதுவாக மற்ற நடிகர்கள் நடித்த 100வது திரைப்படம் தோல்வியில் தான் முடிஞ்சுது. இப்போ எக்ஸாம்பிள் வந்து கமல், ரஜினி, சத்யராஜ், பிரபு, கார்த்திக் போன்ற முன்னணி நடிகர்கள் நடித்த திரைப்படம் அவங்களது 100வது திரைப்படம் தோல்வி படங்களாகவே இருந்தது. எம்ஜிஆர் நடித்த 100வது திரைப்படம் வந்து ஒளி விளக்கு, அதுவும் ஒரு மிகப்பெரிய வெற்றி படம். அந்த மாதிரி எம்ஜிஆர் நடித்த படம் மாதிரியே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த 100வது படம் கேப்டன் பிரபாகரன் வந்து பிளாக் பஸ்டர், மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படம். இப்போ கூட அண்மையில் ரீ ரிலீஸ் செஞ்சுருக்கிறாங்க படம். அந்த காலம் என்னும் கல்வெட்டில் அந்த சாதனையை யாராலும் செய்ய முடியாது. இந்த படத்தில் ஸ்பெஷல் என்னென்னா, சண்டை காட்சிகள் மிக அற்புதமாக இருக்கும். அந்த குதிரையில் ஓடி ஓடி துரத்தி துரத்தி அடிக்கிற மாதிரி, அந்த வில்லனை சேஸ் பண்ணி பிடிக்கிற மாதிரி நிறைய சண்டை காட்சிகள் அருமையாக இருக்கும். விறுவிறுவிறுன்னு ஓடும் அந்த திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மிகச்சிறந்த ஒரு நடிகர், மிகச்சிறந்த ஒரு மனிதர். அது மட்டும் இல்லை, மிகச்சிறந்த ஒரு ஆளுமையாக திகழ்ந்தார். ஆமாம், அது எப்படி அப்படின்னா, 1999ஆம் ஆண்டு தமிழ் திரைப்பட சங்க தலைவராக இருந்தார். அந்த டைமில் நடிகர் சங்கம் மிகப்பெரிய கடன் சுமையில் இருந்தது. அந்த சமயத்தில் இவர் வெளிநாடுகளில் மலேசியா, சிங்கப்பூர் போன்ற வெளிநாடுகளில் கலை நிகழ்ச்சிகள் நடத்தி அந்த நிதியை வைத்து நடிகர் சங்க கடனை அடைத்தார். அது மட்டும் இல்லை, அந்த சமயத்தில் நலிவடைந்த கலைஞர்களுக்கு உதவிக்கரம் நீட்டினார். அது மட்டும் இல்லை, 2002ஆம் ஆண்டு காவிரி நதிநீர் பிரச்சனை உச்சத்தில் இருந்தபோது அனைத்து நடிகர்களையும் ஒன்றிணைத்து நீர் தராத கர்நாடகாவுக்கு மின்சாரம் கொடுக்கக்கூடாதுன்னு நெய்வேலியில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தினார். அது மட்டும் இல்லை, மனிதாபிமான மிக்க நடிகர் விஜயகாந்த். அது ஏன் அப்படின்னா, இவர் வந்து படப்பிடிப்பில் பெரிய நடிகர்கள் ஒரு சாப்பாடு, சின்ன ஆர்டிஸ்ட்டுக்கெல்லாம் ஒரு சாப்பாடுன்னு இருந்த அந்த பாகுபாடுகளெல்லாம் இல்லாமல் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் மாதிரி அவர் திரைப்படத்தில் படப்பிடிப்பின் போது அவர் என்ன சாப்பிட்றாரோ அதே தான் மற்ற கலைஞர்களுக்கும், சாதாரண டெக்னீஷியன்லேருந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட்லேருந்து எல்லாருமே அவர் என்ன சாப்பிட்றாரோ அதே சாப்பாடு தான் மற்ற எல்லாத்துக்கும் தருவாங்க. அதே மாதிரி எம்ஜிஆர் பாணியில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் சின்ன நடிகர் பெரிய நடிகர் அப்படி பாகுபாடு இல்லாமல் எல்லாத்துக்கும் ஒரே சாப்பாடு, அந்த சாப்பாட்டில் வந்து பாகுபாடு இல்லாமல் பண்ணார். அதனால் மனிதாபிமானம் மிக்க நடிகர் விஜயகாந்த் அப்படின்னு அனைத்து தரப்பு மக்களாலும் போற்றப்படக்கூடியவர். மேலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மனித நேயத்தின் மறு உருவமாக திகழ்ந்தார். மனிதநேய பண்பாளர். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிகர் சங்க கடனை அடைப்பதற்காக சிங்கப்பூரில் கலை நிகழ்ச்சி நடத்தினார். அப்போ வந்து நடன கலைஞர்களை வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு, இப்போ சிங்கப்பூர்லேருந்து மலேசியா போகும்போது பஸ் வசதி இருந்தும் எல்லாருமே வந்து ஃப்ளைட்டில் வரணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் நடன கலைஞர்களுக்கும் ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணி அந்த இடத்துக்கு போய் ரீச் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. அதாவது பெரிய பெரிய நடிகர்கள் மட்டும்தான் ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணி கொண்டு போய் விடுவாங்க. ஆனால் எல்லாரும் மனிதர்கள் தான் அப்படின்னு சொல்லி சாதாரண நடன கலைஞர்கள் தானே அப்படின்னு அவங்கள எண்ணாமல் எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி ஒரே கண்ணோட்டத்தோட அவர் வந்து அந்த டிக்கெட் புக் பண்ணி எல்லாத்துக்கும் கொண்டு போனார், எல்லாத்துக்கும் உதவி செஞ்சார். அதனால் மற்ற நடிகர்கள் இல்லாத ஒரு சிறப்பு விஜயகாந்த் இருக்குது அப்படின்னு சொல்லி நடன மாஸ்டர் பிருந்தா அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி ஒரு பேட்டியில் அப்படி புகழ்ந்தார். இது வந்து ஒரு எடுத்துக்காட்டாக விஜயகாந்த் அவர்களினுடைய மனித நேயத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இந்த நிகழ்வை நம்ம சுட்டி காட்டுறோம். பொதுவாக மனிதர்கள் ஒரு போட்டி பொறாமை எல்லாத்துக்குமே இருக்கும். நம்ம இந்த இடத்துக்கு ரீச் ஆகிருக்கிறோம், இந்த இடத்துக்கு யாரும் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு கெட்ட எண்ணம் எல்லாத்துக்கிட்டே இருக்கும். ஆனால் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு அந்த மாதிரி கெட்ட எண்ணம் கிடையாது, பொறாமை கிடையாது. அதுக்கு எடுத்துக்காட்டு நிறையா சொல்லலாம். எக்ஸாம்பிள் வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கெஸ்ட் ரோலில் நடித்த திரைப்படம் 1993 வெளிவந்த செந்தூர பாண்டி அப்படிங்கிற திரைப்படம். அப்போ இளைய தளபதி விஜய் அவர்கள் சின்ன வயசில், அதாவது ஒரு சில சின்ன சின்ன படங்களில் நடிக்கிறார். அப்போ ஆரம்ப காலத்தில் அவருடைய படங்கள் எதுவும் பெரிதாக வெற்றி அடையலை. அப்போ வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எஸ்.ஏ. சந்திரசேகர் அவருடைய வேண்டுகோளின்படி அந்த திரைப்படத்தில் செந்தூர பாண்டி அப்படிங்கிற திரைப்படத்தில் இளைய தளபதி விஜய் அவர்களுடைய அண்ணனாக நடித்தார். அந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அது மட்டும் இல்லை, 1999ஆம் ஆண்டு வெளிவந்த பெரியண்ணா அப்படிங்கிற திரைப்படத்தில் சூர்யா அவர்கள் அந்த படத்தில் நடிச்சிருப்பார். அப்போ கௌரவ வேடத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அந்த பெரியண்ணா அப்படிங்கிற திரைப்படத்தில் நடிச்சிருப்பார். இப்போ பெரும்பாலும் பெரிய நடிகர்கள் வந்து சின்ன நடிகர்களுடைய படங்களில் நடிக்க மாட்டாங்க. ஆனால் அந்த பாகுபாடு இல்லாமல் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அந்த செந்தூர பாண்டிங்கிற திரைப்படத்தில் நடித்து இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு வெற்றி படமாக இருக்க காரணமாக இருந்தார். அதே மாதிரி பெரிய அண்ணா அப்படிங்கிற திரைப்படத்தில் சூர்யா அவர்களோட நடித்து அந்த படமும் மாபெரும் வெற்றி திரைப்படமாக அமைவதற்கு காரணமாக இருந்தார். அது மட்டும் இல்லாமல் சூர்யா நடிப்பில் வெளிவந்த மாயாவி அப்படிங்கிற திரைப்படத்தில் ஒரு கெஸ்ட் ரோலுக்கு வந்து கேப்டன் விஜயகாந்த் அந்த படத்தில் வருவார். அப்போ இந்த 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 வந்து இந்த மனசு, இதுதான் பெரிய மனசு. நம்ம மட்டும் நல்லா இருந்தால் போதாது, நம்மை சார்ந்தவர்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கெஸ்ட் ரோலில் எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் நடித்து மற்ற நடிகர்கள் இன்றைக்கி வந்து இளைய தளபதி விஜய் அவர்களும் நடிகர் சூர்யா அவர்களும் மிகப்பெரிய ஒரு ஸ்டாராக இருக்கிறாங்க. ஆனால் ஆரம்ப கால திரைப்படத்தில் அவங்க வெற்றி படத்திற்கு உறுதுணையாக இருந்தவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அது மட்டும் இல்லை, எண்ணற்ற கலைஞர்கள், அறிமுகப்படுத்தினார். மன்சூர் அலிகானு, லிவிங்ஸ்டனு, ஆபாவான், இந்த மாதிரி நிறைய பேரை அறிமுகப்படுத்தினது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இதனால் ஒரு விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பழுத்த மரம் மாதிரி, அவரை நாடி யார் வந்தாலும் அந்த பழுத்த மரம் வந்து பழுத்த மரத்தை நாடி பறவைகள் வருங்கிற மாதிரி கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நிறைய பேர்த்துக்கு உதவி செஞ்சார். குறிப்பாக அசிஸ்டண்ட் டைரக்டர் சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுற அந்த டைமில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அவருடைய ஆஃபீஸில் எனி டைமு சாப்பாடு இருக்குமா. அப்போ உதவி இயக்குனர் வேலைவாய்ப்பு தேடி சென்னையில் பசி பட்டினியோடு இருக்கிற உதவி இயக்குனர்கள் வந்து நேரடியாக விஜயகாந்த் சாருடைய ஆஃபீஸுக்கு போய் அந்த பசி ஆற்றி அந்த மனப்பான்மை, அன்னமிட்ட கை அப்படிம்பாங்க இல்லையா, அந்த தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம், அந்த மாதிரி பிறருடைய பசி பட்டினியை கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் போக்கியிருக்கிறார். ரஜினி, கமல் அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு ஒரு தனி ரசிகர் மன்றம் இருந்த மாதிரி கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இருந்தது. ரசிகர் மன்றத்தை வைத்து தான் 2005ஆம் ஆண்டு செப்டம்பர் 14ஆம் தேதி மதுரையில் தமுக்கம் மைதானத்தில் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் என்கின்ற கட்சியை ஆரம்பித்தார். அவருடைய கட்சியானது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நோக்கி போனது. மிக குறுகிய காலத்தில் அரசியலில் எம்ஜிஆர் போலவே கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் வெற்றி வாகை சூடினார். ஆனால் பிற்காலத்தில், அதாவது தொடர்ந்து 2 முறை ஜெயிச்சு எம்எல்ஏ ஆனார். மூணாவது டைம் அவர் உளுந்தூர்பேட்டையில் தோத்த பிறகு அவருடைய தோல்வி, மக்களால் தோல்வி அடைந்ததுனால அவருடைய செயல்பாடுகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக, அதாவது எப்படின்னா ஒரு ராக்கெட்டு இப்படி போகிறதுக்கும் இப்படி போகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால் விஜயகாந்த் அவர்கள் தோக்காமல் இருந்திருந்தால் அவர் இன்னும் பல ஆண்டுகள் மிக சிறப்பாக இருந்திருப்பார். உளுந்தூர்பேட்டையில் அவர் தோந்ததுனால, மக்களால் தோற்கடிக்கப்பட்டதுனால தான் அவருடைய உடல் பலவீனமானது அப்படிங்கிறது 100க்கு 100 உண்மை. மக்கள் மட்டும் அவரை தோற்கடிக்காமல் ஜெயிக்க வச்சுருந்தா அவர் இன்னும் பல ஆண்டுகள் நல்லாக இருந்திருப்பார், நமக்கு இன்னும் நல்லதை செஞ்சுருப்பார். எப்பயுமே தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது. என்ன அப்படின்னா, நடிப்பவர்களை மட்டும்தான் நம்புவாங்க, நல்லவங்களை நம்பவே மாட்டாங்க. மகாகவி பாரதியார் அவர்கள் இருக்கும்போது அவரை வந்து வசைப்படுனாங்க. அவர் இறந்த பிறகு அவர் கூட இருந்தது ஈக்களின் எண்ணிக்கையை விட மனிதர்களின் எண்ணிக்கை குறைவு அப்படிங்கிறாங்க. மகாகவி பாரதியார் அவர்கள் இறந்தபோது அவருடைய இறுதி ஊர்வலத்தில் இருந்த ஈக்களின் எண்ணிக்கையை விட மனிதர்களின் எண்ணிக்கை குறைவு அப்படின்னாங்க. அந்த அளவுக்கு மோசமான சமூகம் இந்த சமூகம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை மட்டும் தொடர்ந்து வெற்றி பெற வைத்திருந்தால் அவர் இன்னும் 100 ஆண்டுகள் நல்லா இருந்திருப்பார். அவரை தோற்கடித்தது தான் இந்த மக்கள் செய்த ஒரு மடத்தனமான செயல். அதுதான் இந்த சமூகத்தில் ஒரு சாபக்கேடு. கக்கன் ஐயா அவர்களையும் கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்களையும் தோற்கடித்த சமூகம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களையும் தோற்கடித்தது. அந்த தோல்விதான் விஜயகாந்த் ஐயாவுடைய மரணத்திற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தது. விஜயகாந்த் அவர்களுடைய சரிவு மக்களால் தோற்கடிக்கப்பட்ட பிறகுதான் துவங்கிச்சு. அதனால் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய ஒரு சரித்திர சாதனை எப்படின்னா, சாதாரண ஒரு எந்த பின்புலமும் இல்லாமல் திறமையை மட்டுமே முதலீடாக வைத்து பிறப்பில் ஒரு செல்வாக்கான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சின்ன வயசுலேருந்தே எம்ஜிஆர் படங்களை மிக தீவிரமாக பார்த்து அதன் தாக்கத்தால் சினிமாவில் சாதிக்கணுங்கிற ஒரு வெறியோட மதுரையிலிருந்து சென்னைக்கு வந்தார். அவருடைய நண்பர் இப்ராஹிம் ராவுத்தரோட இங்கே வந்து, அதாவது பிறப்பின் அடிப்படையில் அவர் செல்வந்தராக இருந்தாலும் தான் கொண்ட லட்சியத்தின் மீது கொண்ட காதலால் சென்னையில் வந்து கஷ்டப்பட்டார். பல போராட்டங்களுக்கு பிறகு, அதாவது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கருப்பு நிறமாக இருந்தாலும் நான் நடித்தான் ஹீரோவாக தான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லி, அதாவது தான் கொண்ட லட்சியத்தை முன்வைத்த காலை பின் வைக்காமல் அந்த காலகட்டத்தில் ரஜினிகாந்த் அவர்கள் சினிமாவில் பல படங்கள் வெற்றி படங்கள் கொடுத்ததுனால கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய இயற்பெயர் வந்து விஜயராஜ். விஜயராஜ் அப்படிங்கிற இயற்பெயரை மாற்றி விஜய அப்படிங்கிற இதுவும் இந்த காந்தும் சேர்த்து விஜயகாந்த்னு பேரை மாற்றிக்கிட்டார். ரஜினிகாந்த் மாதிரி ஒரு விஜயகாந்த், மேஜர் சந்திரகாந்த் மாதிரி ஒரு ரஜினிகாந்த், ரஜினிகாந்த் மாதிரி ஒரு விஜயகாந்த். அதனால் தன்னுடைய இயற்பெயர் விஜயராஜ் என்பதை மாற்றி விஜயகாந்த் அப்படின்னு வச்சுக்கிட்டாரு. வீரத்துறவி விவேகானந்தர் அவர்கள் ஒரு பொன்மொழி சொல்லுவார். என்ன அப்படின்னா, நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய் அப்படின்னு. அதன் அடிப்படையில் அது மட்டும் இல்லை, ஐயன் திருவள்ளுவர் சொன்ன மாதிரி எண்ணிய எண்ணியாங்கு எதுவர் எண்ணியர் திண்ணியராக பெரியன் அப்படின்னு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எம்ஜிஆர் படத்தை பார்த்து சினிமாவில் சாதிக்கணும்னு சென்னைக்கு வந்தார். அதே மாதிரி பல போராட்டங்களுக்கு பிறகு தான் கொண்ட லட்சியத்தை அடைந்தார். பல படங்களின் கதாநாயகனாக 154 திரைப்படங்களை கதாநாயகனாக நடித்தார். 154 திரைப்படத்தில் 54 புதிய இயக்குநர்களை அறிமுகம் செய்தார். கேப்டன் விஜயகாந்த் அவர்களால் அவர் அகல் விளக்கு அப்படிங்கிற திரைப்படத்தின் வாயிலாக தன்னுடைய திரைப்பயணத்தை துவங்கினார். அகல் விளக்கு மாதிரி பல விளக்குங்களை பல குடும்பங்களின் அடுப்பில் விளக்கு, பல குடும்பங்கள் வீட்டில் விளக்கு எறிவதற்கும் அடுப்பு எறிவதற்கும் அந்த அகல் விளக்கு மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியாக இருந்தது. அதனால் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய புகழ் இந்த மண் மலை இருக்கிற வரைக்கும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய புகழ் இருக்கும். கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் புகழ் வாழ்க என்று கூறி இன்றைய பயனுள்ள தகவலை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்.